அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் அளிக்கும் பலன்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வின் 99 பேர்களில் ஒரு பேரான அல் ஹாதி, யா ஹாதின்னு ஓதலாம், வழி காட்டுபவன். ஜலாலி 20. நுட்பமான செய்திகளை அறிய விண்ணை நோக்கி கைகளை ஏந்தி இதனை அதிகமாக ஓதி பின் அக்கைகளை தன் கண்களுக்கு கீழே தடவி மீண்டும் அவ்விதமே கைகளை ஏந்தி ஓதி அக்கைகளை தன் முகத்தில் தடவி கொள்ளும் ஒருவனுக்கு பல நுட்பமான செய்திகள் அறிய வரும், மெய்ஞானியாக ஆவான். அதாவது நுட்பம் மீன்ஸ் ரொம்ப மைன்யூட்டாக என்னென்ன விஷயங்கள் தெரிய வருது, உங்களோட ப்ரொஃபஷனாக இருக்கலாம், இல்லை வேறு எதனாவது விஷயங்களாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 தடவை ரிப்பீட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதிகமாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளோன்னு குறிப்பிட்ட டைம் சொல்லப்படலை. அதுக்காக இது நீங்கள் வந்து இதோட அப்ஜெக்ட் கணக்கு படி செய்யலாம். டெய்லி செஞ்சோன்னா டெய்லி வந்து 20 20ன்றது டெய்லி கவுண்ட் பண்ணும்போது அது ஒரு 10 நாளில் வந்து கொஞ்சம் ஒரு கவுண்ட் மாதிரி வரலாம். இல்லை நான் வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அந்த 20க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டு 200 ஓதுங்க. சரியா? ஒரு மந்த்லி ஒன்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுங்கள். 20ன்றது ஒரு கவுண்ட் இல்லை. ஒழு செஞ்சுட்டு உள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே வரோம் இல்லையா, அப்போவே வந்து இதை வந்து வானத்துக்கு கீழே நின்றுட்டு ஓதிட்டு இந்த மாதிரி தடவிட்டு முகத்தில் தடவிட்டு மறுபடியும் ஒரு 20 டைம்ஸ் ஓதலாம். ஐவேளை தொழுகைக்கு அப்புறமா கூட நீங்கள் பண்ணலாம். வேலை தொழுகையில் நம்ம ஒழு பண்ணுறோம் இல்லையா, அப்போவே பண்ணலாம். இது வந்து 20ன்றது ஒரு பெரிய கவுண்ட் இல்லை. ரொம்ப நுட்பம் மீன்ஸ் ரொம்ப மைன்யூட்டான விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். இன்ஷால்லா அல்ல போதுமானவன். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், உங்களோட ப்ரொஃபஷனாக கூட இருக்கலாம், இல்லை தனிப்பட்ட விதமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு அல்லாஹ் என்ன நாலேஜ் கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அந்த நாலேஜ் உங்களுக்கு இன்ஷால்லா அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். பயணத்தில் வழி தவறி போனால் யா ஹாதி இஹ்தி என்று ஓதினால் வழி தெரிய வரும். முன்னாடி வந்து இப்போல்லாம் காட்டு வழியாக நடந்து போகிறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. இப்போ அப்படி இல்லை, நிறைய இல்லை, ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னு நான் சொல்வேன். அந்த மாதிரி முன்னாடி இருக்கிற காலத்தை வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போவும் வந்து நிறைய கூகுள் மேப்ஸ் வந்து தப்பாக காட்டுதுன்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். அது எவ்வளோ ஷுவருன்னு எனக்கு தெரியாது. இன்ஷால்லா வழி தவறி போகும்போது இதை வந்து ஓதுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா அல்லாஹ் போதுமானவன், ஓதிட்டு வாங்க. நேர் வழியை பெற தலைமை பொறுப்பை அடைய. தலைமை பொறுப்பு மீன்ஸ் நிறைய நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் நிறைய வீடியோஸில், இருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களை விட கொஞ்சம் ஹை பொசிஷன் கிடைக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பேபிஸ் இருக்குது, பேபிக்கு வந்து 23 24 வயசாயிடுச்சு, நீங்கள் இன்னும் அம்மா ஸ்தானத்தில் இருக்கீங்க, கல்யாணம் பண்ணுவா நீங்கள் வந்து மாமியார் ஸ்தானத்துக்கு வருவீங்க. கேர்ளாக பாய் எந்த பேபியாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணால் பாயாக இருந்தாலும் கேர்ளாக இருந்தாலும் ஒரு மாமியார் ஸ்தானத்துக்கு வருவீங்கன்னா அது வந்து ஒரு ப்ரொமோஷன். உங்களோட பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 1-2 இயர் ஆயிடுச்சு, இன்னும் பேபி இல்லை, நாங்கள் வந்து பேபி வந்தால் தாத்தா பாட்டி ஆவோம், அது வந்து ஒரு ப்ரொமோஷன். வேலை செய்கிற இடத்துல மட்டும் ப்ரொமோஷன் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரொமோஷன்கள் இருக்குது. நீங்கள் இருக்கீங்க வீட்டில் பெரிய மூத்த மருமகளாக, இன்னும் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை, அவங்க கல்யாணமானால் நீங்கள் வந்து மூத்த மருமகளாக ஆவீங்க, இன்னொருத்தங்க வருவாங்க ரெண்டாவது மருமகளாக. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, நம்ம வந்து கொஞ்சம் மேலே போகிறோம் அப்படின்னா தாராளமாக இதை ஓதலாம். என்ன ஆஃபீஸ்க்காகவும் ஓதலாம். ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம டைரெக்டாக ப்ரொமோஷன் அப்படின்னு சொன்னாலே தெரிஞ்சிருது. வாழ்க்கையில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ப்ரொமோஷன். நீங்கள் சித்தி ஆக போகிறீங்க, சித்தப்பா ஆக போகிறீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ப்ரொமோஷன் தான். அது எல்லாத்துக்காகவும் இதை தாராளமாக ஓதலாம்.
ஒருவன் ஹாதி என்ற இஸ்மை நாள்தோறும் 400 தடவை வழக்கமாக ஓதுவரின் அல்லது எழுதி தாவிசாக அணிந்து கொண்டால் அவன் அனைத்து அலுவல்களிலும் நேர்வழியை இறைவனால் காட்டப்பெறுவான். அவனுக்கு பிறரை வழி நடத்தி செல்லும் தலைமை பதவியும் கிடைக்கும். டெய்லி வந்து ஒரு நாள் விடாமல் டெய்லி 400 தடவை ஓத சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து மென்சஸ் டைமில் வந்து அல்லாவோட திருப்பேர் இந்த மாதிரி சின்ன சின்ன திக்ருலாம் செய்யலாம். எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னால் உங்களோட இஷ்டம், நீங்கள் தாராளமாக செய்யாமல் கூட இருக்கலாம், உங்களோட விருப்பம், நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. 400 தடவை ஓத சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா எழுதி தாவிசா அணிஞ்சிக்க சொல்லியிருக்காங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். தாவிசா அணிஞ்சிக்கிறீங்கன்னா ஒரு கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கணும். சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து இதை வந்து போடாதீங்க. பேபிஸ் இருக்காங்க, பேபிஸ் இழுத்துருவாங்க, பேபிஸ்க்கு வந்து தெரியாது இது வந்து நல்லது கெட்டது, பேபிஸ்க்கு வந்து நாம தான் புரிய வைக்கணுமா அப்படின்ற பட்சத்தில் பேபிஸ்க்கு வந்து தெரிய சான்சஸ் இல்லை இல்லையா, அது வந்து நல்லது கெட்டதுலாம். அதுக்காக தயவு செஞ்சு பேபிஸ்க்கு கழுத்துலேயும் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வச்சுக்கிறீங்கன்னா மட்டும் போடுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னா இது இல்லை அது 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டெய்லி 400 டைம்ஸும் ஓதலாம், இல்லை தாவிசாவும் அணிஞ்சிக்கலாம். எது வேணுமோ. எங்களுக்கு தாவிஸ் பிடிக்கல நாங்கள் ஓதுறோன்னா நீங்கள் தாராளமாக ஓதுங்க. எங்களுக்கு ஓதல் பிடிக்கல நாங்கள் வந்து தாவிசாவே செஞ்சு போட்டுக்கிறோன்னா நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு விருப்பமோ அதை செய்யுங்க. ஓதுறது சிறந்தது, நல்லாவை நினைவு கூறுதல் சிறந்தது தாவிசை விட. அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. ஒரு ஒரு அலுவல்களிலும் அல்லாஹ்வே வந்து நமக்கு நேர் வழி காட்டுவான்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் காட்டுவான். பிறரை வழி நடத்துகிற தலைமை பண்பும் பதவியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதான் நான் ஆல்ரெடி சொன்னது. ஹெட்டிங்கை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இன்ஷா அல்லாஹ் தலைமை பதவியும் கிடைக்கும். நாளைக்கு வந்து 7 நாளில் நம்மளோட தேவைகள் நிறைவேறத்துக்காகவும் என்ன பண்ணலாம் அப்படின்றது ரொம்ப என்ன சொல்கிறது, நிறைய வீடியோஸில் நான் போட்டேன். இருந்தாலும் ஒரு வீடியோ நான் க்ரியேட் பண்ணி போடுறேன். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். அல்லாஹ் போதுமானவன். இவ்வளோதான், இந்த மூணே இதுதான் இந்த திருப்பேருக்கான பலனாக கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷால்லா அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.